என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். இந்த வாரம் நம்மை நாமே அலசி ஆராய்ந்து பரிசோதிக்கிற வாரம். வெளிப்படுத்தின விசேஷத்தில் ஒரு வசனத்தை உங்களுக்காக வாசிக்க விரும்புகிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனம். நீ படப்போகிற பாடுகளை குறித்து எவ்வளவும் பயப்படாதே. இதோ நீங்கள் சோதிக்கப்படும் பொருட்டாக பிசாசானவன் உங்களில் சிலரை காவலில் போடுவான். பத்து நாள் உபத்திரவப்படுவீர்கள். ஆகிலும் நீ மரண பரியந்தம் உண்மையாயிரு, அப்பொழுது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன். வேதம் சொல்லுகிறது, நீ படப்போகிற பாடுகளை குறித்து எவ்வளவேனும் பயப்படாதே. இன்றைக்கு உங்களில் அநேகர் பலவிதமான பாடுகளை நீங்கள் வாழ்க்கையில் சகித்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த பாடுகளுக்கு பின்னாக ஒரு காரணம் இருக்கிறதையும் வேதம் சொல்லுகிறது. நீங்கள் சோதிக்கப்படும் பொருட்டாக பிசாசானவன் உங்களை பத்து நாள் காவலில் போடுவான் என்று. இந்த பாடுகளுக்கு பின்னாக பிசாசானவன் இருக்கிறான். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் படுகிற பாடுகளுக்கு காரணமே தெரியாமல் திகைக்கிறீர்கள் அல்லவா? பின்னாக ஒரு காரணம் இருக்கிறது, பொல்லாத பிசாசாகிய சாத்தான். ஆனால் அவன் பத்து நாள் உங்களை காவலில் போடுவான் என்று வேதம் சொல்கிறது. நீ பத்து நாள் தான் உபத்திரவப்படுவாய், அதாவது அது ஒரு குறுகிய காலம். ஆனால் கூடவே வேதம் சொல்லுகிறது, நீ மரண பரியந்தம் உண்மையாயிரு, அப்பொழுது உனக்கு ஜீவ கிரீடத்தை தருவேன். பிசாசினால் சோதிக்கப்படுகிற, பிசாசினால் பாடுபடுகிற உங்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிற நற்செய்தி, இந்த உபத்திரவம் கொஞ்ச காலம். வேதம் சொல்லுகிறது அல்லவா, அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான இந்த உபத்திரவம் என்று. அதி சீக்கிரத்தில் இந்த உபத்திரவம் நீங்கிவிடும். ஆனால் நீங்கள் செய்ய வேண்டியது மரண பரியந்தம் உண்மையாயிருங்கள். ஒரு குறிப்பிட்ட காலம் உண்மையாயிருக்கிறீர்கள், அதன் பிறகு உண்மையில் தவறி விடுகிறீர்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், உன் குடும்ப உறவிலே, உன் குடும்ப வாழ்விலே, உன் வேலையில், உன் தொழிலில், உன் ஊழியத்தில் நீ மரண பரியந்தம் உண்மையாயிரு. மற்றவர்கள் உண்மையற்று போனால் என்ன, நீ உன் உண்மையிலே நிலைத்திரு, சகித்திரு, நான் உனக்கு ஜீவ கிரீடத்தை தருகிறேன் என்று சொல்கிறார். பாடுகளை குறித்து பயப்படாதிருங்கள், சீக்கிரத்தில் அவைகள் முடிந்துவிடும். மரண பரியந்தம் உண்மையாயிருங்கள். உங்களுக்கு ஜெபிக்க விரும்புகிறேன். நல்ல ஆண்டவரே, உன்னதமான தேவனே, நீ படப்போகிற பாடுகளை குறித்து எவ்வளவும் பயப்படாதே என்று சொல்லி தைரியப்படுத்துகிற உம்முடைய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளுக்கு பாடுகள் உண்டு, ஆனால் ஆண்டவர் நீ பயப்படாதே என்று நற்செய்தியை சொல்லுகிறதற்காய் கொடான கொடி ஸ்தோத்திரம் ஐயா. மரண பரியந்தம் ஆண்டவருக்கு உண்மையாயிருக்க நீ உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். கொஞ்ச காலத்தில் இந்த பாடுகள் நீங்கிவிடும் என்று சொன்னீரே, உங்க பிள்ளைகளுக்கு உம்முடைய வார்த்தையின்படி அதி சீக்கிரத்தில் இந்த உபத்திரவத்தை நீக்கி நித்திய கனமகிமையை தரும்படியாய் ஜெபிக்கிறேன். ராஜா இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவர் கொஞ்ச காலத்தில் உங்கள் பாடுகளை நீக்கி விடுவார். உண்மையாயிருங்கள், ஜீவ கிரீடத்தை தருவார். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.